தங்கமா சொன்னாள், என் தங்கையா சொன்னாள். அடி பாவி, அவளுக்கு தமக்கையாக மாத்திரமல்ல தாயாகவும் இருந்தேனே, என்னை பார்த்து அப்படி சொன்னாள்.
ஆத்திரப்படாதீங்கம்மா, இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா நமக்கு தான் ஆபத்து. தங்கச்சி பொய் சொல்லுவாளான்னு ஊர்ல இருக்கிறவங்க தம்பட்டம் போட்டு அடிப்பாங்கம்மா.
ஐயோ,
அழுகாதீங்கம்மா. ஐயா வர்றாரு போல இருக்கு.
என்ன பாக்குறீங்க? கண்ணுல தூசி விழுந்தது, அதனால.
தூசி கண்ணுல இல்லடி, உன் இருதயத்துல தூசி விழுந்துட்டு.
என்ன
மானம் கெட்டவளே, குடும்பத்தின் குடும்பத்தின் கௌரவத்தை குட்டிச்சோறு ஆக்கிவிட்ட பாவி பழிதாய். அப்பாவை ஏண்டி கூப்பிடுற? உன் ஆசனாயக அந்த பூசாரியா கூப்பிடுடி.
தங்கை இந்த அளவுக்கு போய்விட்டாளா?
தங்கம் இல்லடி, ரங்கம். ரங்கம் தான் இந்த அளவுக்கு போயிட்டான். விபச்சாரி விபச்சாரி. காலை பிடிக்காதடி, காலை பிடிக்காத, கொண்டு.
என்ன துளசி?
ஏண்டி இப்படி அளவாக்குற பிசாசு மாதிரி கத்துற? வாங்க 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 வாங்க. இங்கே
என்னை ஏன் இப்படி இம்சை பண்றீங்க?
மாமா மறுபடியும் வந்துட்டு வேய் சேஷ்டை. இத்தனை நாளை விட இன்னைக்கு ரொம்ப பயங்கரமா இருக்கு.
பயங்கரமா தான் இருக்கு. கதவு திறக்கிறீங்களா இல்லையா? என் துளசி, அப்பா, யாரு காதல விழலையா? அட பாவிகளா, கதவு திறங்கள.
கேட்டீங்களா மாமா, கேட்டீங்களா? பாவிகளாங்களா? ரங்கத்தோட பாஷையா இது? பேய் பேசுது, பேய் பேசுது.
இல்ல இல்ல, இது பிசாசோட பாஷை தான். ஐயா, பெண்ணுரிமைக்காக பிரசங்கம் செய்யும் பெரியவரே, உத்தவரே, ஊர் பஞ்சாயத்துக்காரரே, தர்மகர்த்தாவே, பக்த சிரோன்மணியே, இது பிசாசோட பாஷை தான். தயவு செய்து கதவு திறங்கள.
ஐயோ கருமம் கருமம்.
அப்பா, அப்பா, எனக்கு பேய் போயிட்டதப்பா, தயவு செய்து கதவு திறங்க.
ரங்கா, கதவை திறக்க சொல்றேன்.
ஏப்பா
ஐயோ வேண்டாம், எனக்கு பயமா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு.
ஏம்மா கதவை திறந்தா ஒண்ணு சேட்டை பண்ணாம சும்மா இருப்பியா?
சேட்டையாவது ஒண்ணாவது, நான் எதுக்கப்பா சேட்டை பண்ண போறேன்? நீங்களும் என்னப்பா இப்படி?
என்னம்மா? ஐயோ தேள் கொட்டிட்டு தாமே. மாப்பிள திறந்து விடுங்க மாப்பிள.
நீங்க ஒரு பைத்தியம் மாமா. தேளும் இல்ல பாம்பும் இல்ல, எல்லாம் பேயோட சேஷ்டை, பேயோட சேஷ்டை. இப்படித்தான் திடீர்னு அழுகும், திடீர்னு சிரிக்கும், திடீர்னு கோபம், திடீர்னு வருத்தம், திடீர்னு கெஞ்சல், திடீர்னு கொஞ்சல். இத மாதிரி பல ரகம் மாமா, பல ரகம்.
ஐயோ ஐயோ, சத்தியமாக தேடு கொட்டு விட்டது அப்பா. அப்பா, மாரடைக்குது, பிராணம் போகுது. அப்பா, கொலைபாதகம் செய்யாதீங்க, அநியாயமா கொலைபாதகம் செய்யாதீங்க. அப்பா, அப்பா, கதவு திறங்க அப்பா.
என்ன கன்றாவி அம்மா இது? மாப்பிள்ள ஏழாகத்தான் இருக்கட்டும், இல்ல பேயாகத்தான் இருக்கட்டும், ரெங்கம் துடிக்கிறதை என்னால பார்த்து சகிக்க முடியாது. திறந்து விடுங்க, கொடுங்க சாவிய. இனி என் பொண்ணை பார்க்காம என்னால பொறுக்க முடியாது.
ஐயோ, என்னால் பேச முடியலையே, உடம்பெல்லாம் கடுக்குது. அப்பா அப்பா,
பாத்தீங்களா மாமா, பாத்தீங்களா? பேயோட சேஷ்டை, பேயோட சேஷ்டை. ஏய், சும்மா இருக்க மாட்டேனே.
அட யாரையா நீங்க கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம பேசிக்கிட்டு? என் பொண்ணு உயிர் வேதனையோட கதறுது, மனசு என்ன கல்லா இரும்பா? கதவை நீங்க திறக்கிறீங்களா அல்லது நான் உடைக்கட்டுமா?
அப்பா அப்பா, என்ன இருந்தாலும் எங்க அப்பா இல்லையா? என்ன பெத்த அப்பா இல்லையா? அப்பா.
மாமா, என்ன இப்படி சொல்லிட்டீங்க? என் மனசு கல்லும் இல்ல இரும்பும் இல்ல, வெளியே விட்டா வேதனை அதிகமாகுமேன்னு பார்த்தேன். நீங்களே இப்படி சொல்லிட்டீங்க. சரி, கதவை திறக்கிறேன், நடக்க அப்படி நடக்கட்டும். ஐயோ மாமா, பேய் ரொம்ப முத்திட்டு. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாப்பிள்ளை. நீங்க ஏன் சாமியாரா போகணும்? சமுத்திர மாதிரி வீடு இருக்கு.
அந்த சமுத்திரத்துல நான் துரும்பு மாதிரி இல்ல தவிக்கிறேன் மாமா. மாட மாளிகை, கூட கோபுரம் இதெல்லாமா தேவை மனுஷனுக்கு? அவன் சந்தோஷமா இருக்க ஒரு குடிசை போதாது குடிசை. அந்த குடிசையில கூச்சலும் குழப்பமும் இல்லாம ஒரு ஆணும் பெண்ணும் தனியா வாழ்றதுதான் மாமா வாழ்க்கை. நல்ல வாழ்க்கைக்கு குடிசை கூட தேவையில்லை. நரிக்குறவன் போட்டுக்கிறானே கூடாரம், அதுவே போதும்.
கவலைப்படாதீங்க மாப்பிள்ளை, நீங்கள தைரியமா இருக்கணும்.
தைரியமா எனக்கா? இனிமேலா? ஐயோ, குயிலாக கூவியவள் கோட்டானாக கத்துகிறாள், ஒயிலாக இருந்தவள் ஓணானைப் போல் பழிக்கிறாள், மயிலாக ஆடியவள் மந்தியைப் போல் குதிக்கிறாள். நீங்கள் என் மாமனார், ஆனால் தகப்பனை போல உங்களிடம் மனவிட்டு சொல்லுகிறேன். மாடி வீடு மஞ்சம், அதிலே மனைவி இல்லை. அவளுக்கு பதிலாக பிசாசு பிராண்டுகிறது, பேய் கடிக்கிறது. எப்படி மாமா தைரியமா இருக்க முடியும் என்னால்? எப்படி மாமா சகிக்க முடியும்?
மாப்பிள்ளை, என் பெண்ணால உங்க குடும்பம் கெட்டதா இருக்க வேண்டாம். என் மூத்த பொண்ணு செத்துட்டதாகவே நினைச்சுக்கிறேன். இதோ இருக்கிறா என் இளைய பொண்ணு, உங்க குடும்பத்துல விளக்கேற்றி வைக்க.
என்ன மாமா அப்படி சொல்றீங்க?
ஆமா, அப்படித்தான் முடிவு செஞ்சிருக்கேன். ரங்க உடம்பு தேராதுங்கிறப்ப வேற என்ன பண்றது? ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, அக்காளுக்கு தங்கச்சி துணையாவும் இருப்பான்.
வேண்டாம் மாமா, வேண்டாம். இப்படி எல்லாம் சொல்லி தங்கத்தோட மனசை புண்படுத்தாதீங்க. அவளாவது சந்தோஷமா இருக்கட்டும்.
அதெல்லாம் பொண்ணுக்கு கொள்ளாசை இருக்குதுங்க. போடி.
அப்படியா? அக்காளுக்காக தங்கம் தன்னை தியாகம் பண்ண தயாராயிட்டாளா?
இது ஒன்றும் தியாகம் இல்லை மாப்பிள்ளை. அக்கா தங்கச்சி இப்படி இருக்கிறது உலகத்துல சகஜம்.
அது சரி, ஊரார் கூட ஒத்துக்குவாங்க. எனக்கு தான் ரங்கத்தை நினைச்சா
அதை நினைச்சு நினைச்சு கவலைப்படாதீங்க.
இல்ல, அதுக்கு இல்ல, தங்கம் கழுத்துல தாலி கட்டுற நேரத்துல காளி போல நுழைவாளே ரங்கம். அப்படிப்பட்ட பேய் இல்ல அவளை பிடிச்சிருக்கு.
இல்ல மாப்பிள்ளை, ரங்கத்தை கொஞ்ச நாளைக்கு வெளியூருக்கு அனுப்பி வைக்கலாம்னு நினைக்கிறேன். திருவிடமருதூர்ல தினம் தினம் கோயில் பிரகாரத்தை சுத்தி வந்தா பேயி பிசாசு பைத்தியமெல்லாம் நீங்கிடும்னு சொல்றாங்க.
துளசி, இப்பதாண்டி கொஞ்ச நாளா மனசு நிம்மதியா இருக்கு.
அது இந்த ஊர் கோயிலோட விசேஷம் தாம்மா.
கோயில் விசேஷம் ஒண்ணும் இல்லடி.
என்னம்மா? ஓஹோ, குழந்தைக்கு தாயாக போறோங்கிற கொண்டாட்டமாக்கும்.
ஆமாண்டி துளசி, அதை நினைச்சா இந்த புளிப்பு கூட இனிப்பா தெரியுது. இருளடைஞ்சு போன வாழ்க்கையிலே இந்த இன்ப நட்சத்திரமும் உதயமாகாவிட்டால் இத்தனை நாள் ரங்கம் இருந்த இடம் புல் முளைத்து போயிருக்கும்.
கவலைப்படாதீங்கம்மா.
எப்படியடி கவலைப்படாமல் இருப்பது? கண்ணே மணியே என்று கனிவோடு அழைத்தவர் காளியே காட்டேரியே என்று கத்துகிறார், வேண்டுமென்றே அலறுகிறார். நீ கூட சில சமயங்களில் கண்ணை மூடிக்கொண்டு ஓடுவாய். அப்படி விளையாடுவார் என்னிடம். அவருக்கு நான் விஷமாக விட்டேனடி என்று விஷமாக விட்டேன். அவர் தந்த அமுதம் என் வயிற்றிலே வளர்கிறது. ஆனால் அவருக்கு நான் ஆலகாலம். இதைவிட கவலை தரும் சம்பவம் வேற என்னடி வேண்டும் ஒரு பெண்ணுக்கு? ஆடை ஆபரணமா, அணிமணிகளா? நான் அவரிடம் எதை கேட்டு அழுகிறேன்? வெள்ளிச்சரிகை போட்ட புள்ளி மயில் கழுத்து புடவை கேட்டு அழவில்லையே நான். அல்லும் பகலும் மனவரதம் என்னை அள்ளி பருகும் ஒரு குளிர்ந்த பார்வைதானே கேட்கிறேன். அதற்கே பஞ்சம் என்று சொல்லிவிட்டாரே துளசி, பஞ்சம் என்று சொல்லிவிட்டாரே.
அழாதீங்கம்மா, உங்க குறையெல்லாம் தீர்க்கத்தான் குழந்தை வயிற்றுல வந்திருக்கு. நீங்க தாயாக போறீங்கன்னு கேள்விப்பட்டாலே ஐயா கோபமெல்லாம் தன்னால பறந்துடும். நான் சொல்றத கேளுங்கம்மா. ஐயா ஒரு கடுதாசி எழுதுங்க.
ஏ, எதுக்கா?
உள்ளதாமா புருஷன் பொண்டாட்டிய சமாதானப்படுத்துற வெள்ளப்புறா. நீங்க கர்ப்பங்கிற செய்தி கேட்டாலே ஐயா மனசு இழகிடும். நீங்க கடுதாசியை எழுதுங்களம்மா. எனக்கு எழுத தெரிஞ்சா நான் கூட எழுதி போட்டுடுவேன்.
என்னடி எழுதுவது?
சும்மா ஜாடையா எழுதுங்களேன், தலை முழுகாம இருக்கான்னு.
ஊர்ல நம்மளை பத்தி என்ன பேசுவாங்க?
ஏ, அதெல்லாம் ஒண்ணும் பேச மாட்டாங்க. அங்க இங்க கொஞ்சம் புகையும். நம்ம மண்டிக்கடையில பிடிச்ச நெருப்பையே அணைச்சிட்டோம். இந்த மகாஜனங்களுடைய மனசுல உள்ள புகைச்சலையே அணைக்க முடியாது.
நிஜமா கடுதாசி வந்திருக்குதுங்க.
அன்புள்ள அத்தான், திருவிடமருதூர் தேவாலயத்தை தினந்தோறும் வலம் வந்து கொண்டிருக்கிறேன். தெய்வத்தால் தீராத நோய் தம்முடைய குடும்ப ஒரே ஒரு தெய்வம் குழந்தை வெட்கமாயிருக்கிறது. நான் தலைமுழுகாமல் இருக்கிறேன்.
என்னடி இதெல்லாம்
பார்த்தா தெரியலம்மா. இத பாருங்களேன் அம்மா, இதை விட இன்னொரு அருமையான பொருள் கொண்டாந்துருக்கேன்.
என்னடி அது?
கொடுத்தா என்னம்மா கொடுத்தீங்க?
சரிதான் சொல்லுடி.
ஐயா கிட்ட இருந்து பதில்.
எங்க?
எங்கம்மா? எப்படிம்மா துளசியோட யோஜனை?
ரொம்ப நல்லா இருக்கு, குடிடி.
என்னம்மா?
குடு.
என்னங்கம்மா? என்னங்கம்மா? அம்மா.